வணக்கம். இப்போ நம்ம காவேரி நதிநீர் அஹ், பிரச்சனையை பற்றி தான் பார்க்குறோம். காவேரி நதிநீர் வந்து எந்த நான்கு நான்கு மாநிலங்களுக்கு இடையில வந்து ஏற்படுற பிரச்சனை அப்படின்னா தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி ஆகிய நான்கு மாநிலங்களுக்கு இடையிலான பிரச்சனை. இது வந்து நீண்ட வரலாற்று பின்னணி உடையது. மெட்ராஸ் மாகாணம் வந்து மைசூர் அரசோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து காவேரி நதிநீரை பயன்படுத்துறதுக்காக ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டுச்சு. இது இது வந்து ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஐம்பது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இது காலாவதி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேச்சுவார்த்தை செஞ்சாங்க. அது எதுவுமே வந்து தீர்வு எட்டப்படலை. அதனால் நதிநீர் செக்கல் சட்டம் நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அதன்படி வந்து காவேரி ந நதிநீர் நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டாங்க. அப்போ காவேரி நதிநீர் நடுவர் மன்றம் எப்போ அமைக்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மத்திய அரசாங்கம் அமைச்சிச்சு. இந்த நடுவர் மன்ற தீர்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து கொடுத்துருக்காங்க. மாதந்தோறும் வந்து கர்நாடகா வந்து பிலிகுண்டுலு அப்படின்ற அதோட எல்லை பகுதியில் ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணியை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து அந்த மாதிரி நடுவர் மன்றம் வந்து பங்கீடு செஞ்சு கொடுத்துச்சு. மழை இல்லாத வருடங்கள்லையும் துன்ப காலத்துலையும் கூட எப்படி பங்கீடு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே வந்து இந்த காவேரி நடுவர் மன்றம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் தீர்ப்பு கொடுத்துச்சு. அமைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். அப்புறம் காவேரி மேலாண்மை வாரியம் அப்படின்னா என்னென்னா அந்த நடுவர் மன்ற தீர்ப்பை அமல்படுத்துறதுக்காக மேலாண்மை வாரியம் உருவாக்கப்படணும்னு சொல்லியிருப்பாங்க. உச்சநீதிமன்றம் வந்து இந்த இந்த வழக்கு குறித்து ஒரு தீர்ப்பு வெளியிட்டிருக்கு. காவேரி மேலாண்மை ஆணையமும் காவேரி நீர் ஒழுங்குபடுத்தும் குழுவும் கூட அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஆண் ஆணையம் உருவாக்கியிருக்காங்க, குழு உருவாக்கியிருக்காங்க. நூற்றி எழுபத்த ஏழு புள்ளி இருபத்தஞ்சு டிஎம்சி தண்ணீரை வந்து கர்நாடகத்திலேருந்து எல்லை பகுதியில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மொத்த காவேரி தண்ணீரை எவ்வளோ வரங்க வழங்கணும் அப்படின்னா தமிழ்நாடுக்கு நானூற்றி நாலு புள்ளி இருபத்தஞ்சு டிஎம்சியும் கர்நாடகத்துக்கு இரநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி இருபத்தஞ்சு டிஎம்சியும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருக்குமே புள்ளி இருபத்தஞ்சு டிஎம்சி வந்திருக்கு. நமக்கு நானூற்றி நாலு, அவங்களுக்கு இரநூத்தி எண்பத்தி நாலு கர்நாடகாவுக்கு. கேரளாவுக்கு வெறும் முப்பது டிஎம்சி தண்ணி. அதுக்கப்புறம் புதுச்சேரிக்கு ஏழு டிஎம்சி தண்ணி. அவங்களுக்கு புதுச்சேரிக்கு ஒரு டிஜிட்டில், கேரளாவுக்கு ரெண்டு டிஜிட்டில். நான் தமிழ்நாடுக்கும் கர்நாடகாவுக்கும், தமிழ்நாடுக்கு தான் நானூற்றி நாலு புள்ளி இருபத்தஞ்சு டிஎம்சி, கர்நாடகாவுக்கு இரநூத்தி நாற்பத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி இருபத்தஞ்சு டிஎம்சி தண்ணி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் காவேரி நதிநீர் பிரச்சனையை பற்றியது.